நான் வந்து பிஇ மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் இருந்த ஒரு 6 வருஷம் வந்து கோயம்புத்தூர் ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சிஎன்சி ஆப்ரேட்டராக இருந்தேன் ஒரு கம்பெனியில். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா எனக்கு அந்த டெய்லியும் போய் ஒரே வேலையை செஞ்சுட்டு இருக்கிறது எனக்கு வெறுத்துருச்சு.
சரி சரி.
சரி கொஞ்சம் புதுசாக ஏதாச்சும் பண்ணலாமே, நம்ம குடும்பம் காலங்காலமாக மாடு வச்சு வளர்த்துறது, நானும் சரின்னு அந்த தொழிலுக்கு வந்துட்டேன்.
சரி சரி. சரிங்க.
வந்து மாடு வச்சு பார்த்தேன். வெளியிலேருந்து பார்க்கும்போது எல்லாமே ஈஸியாக தான் தெரியும், உள்ளே வந்தால் தான் தெரியும் எவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குதுன்னு. ஸ்டார்டிங் எடுத்துமே ஃபுல்லாக நிறைய மாடு வாங்கினேன். 6 வருஷம் முடிய போகுதுங்க, 7வது வருஷம் தொடங்க போகுது.
நீங்கள் 6 வருஷம்
6 வருஷமாக முழுசாக நான் மாடு வச்சு வளர்த்திட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடி இந்த காலங்காலமாக அப்பா மாடு வச்சுருந்தார். வீட்டில் எப்போவுமே 5 மாடு இருக்கும்.
இருக்கும். நீங்கள் தனியாக பார்க்க தொடங்கி 6 வருஷம் ஆச்சு.
6 வருஷம் ஆச்சு. வேலையை நிறுத்திட்டு இதை தான் பார்த்தேன். சரி நம்ம சரி படித்தோம், சரி ஒரு கால்குலேஷன், ஒரு மாடு 5 லிட்டர் கறந்தால் போதும் ஒரு நேரத்துக்கு, 10 லிட்டர் கறந்தால் போதும் ஒரு நேரத்துக்கு அப்படின்னு ஒரு கால்குலேஷன் வந்தோம். நம்ம ரொம்ப கம்மியாக ஒரு 5 லிட்டர் கறந்தால் போதுங்கிற ஒரு கால்குலேஷன் தான் வந்தோம். அன்னைக்கு விலைவாசியெல்லாம் கரெக்டாக அந்த அளவுக்கு தான் இருந்துச்சு.
இருந்துச்சு.
கரெக்டாக நம்ம உள்ளே வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ஸ்டார்ட் பண்ணி 6